அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப்போவது மட்டக்களப்பு முறையில் கோதுமை மாவை வறுத்து எப்படி புட்டவிப்பதென்பதைத்தான். மழைக்காலம் வந்தாலே மட்டக்களப்பில் கிராமங்களில் கூடுதலாக கோதுமை மாவை இப்படித்தான் புட்டவிப்பதுண்டு. அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் தெளிவாக காட்டித்தரப்போகிறேன். மாவு வறுக்கிற சட்டியை அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ 1 கிலோ மாவை வறுத்து எப்படி புட்டவிக்க போகிறோம் என்பதை பார்க்கலாம். மாவு வறுப்பதற்கு அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வறுப்பதற்கு இலகுவாக இருக்கும். மற்றது அடிப்பிடிக்கவும் விடக்கூடாது. கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துட்டு அடிப்பிடிக்காத பாத்திரமாக இருந்தால் மிகவும் நல்லது. கைவிடாது வறுத்து கொண்டே இருக்க வேண்டும், எரிய விடக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் மாவோட கலர் வந்து மாறி வந்துட்டு ஓரளவு ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வறுத்த மாவு புட்டுக்கு இணையாக எந்த புட்டும் இருக்காது, அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். மட்டக்களப்பில் மழைக்காலம் வந்தாலே வறுத்த மா புட்டும் மீன் குழம்பும் உண்மையிலே மறக்க முடியாத ஒரு சாப்பாடு தான். அந்த ஞாபகம் வந்ததும் உங்களுக்கு இதை நான் உடனடியாக அவிச்சு காட்டணும்னு நினைச்சேன் நான். இப்போ வந்து மாவு நல்லா வறுவட்டுது. இனி மாவை இறக்கி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், வெள்ளையாக இருந்த மாவு எந்த அளவுக்கு நிறம் மாறி இருக்குன்னு சொல்லி. இந்த நிறம் வரும் வரைக்கும் கட்டாயம் வறுக்க வேண்டும். அப்போ தான் புட்டு வந்து மிகவும் சுவையாக இருக்கும். இனி மா குழைக்கிறதுக்கு தண்ணியை கீட்டரில் கொதிக்க வைக்க போகிறேன். கீட்டரில் தண்ணி கொதித்து தண்டை பாட்டில் நிற்கும் வரைக்கும் இடையில் ஓ பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னால் நல்ல கொதி தண்ணி ஊற்றி தான் மாவை குழைக்க வேண்டும். வறுத்த மாவை கட்டாயம் அரிச்செடுக்க வேண்டும். அரிச்செடுத்து தான் இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்து கொள்ளலாம். உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி கீட்டரில் கொதிக்க வச்ச தண்ணியை அப்படியே கொதித்த சூட்டோடையே குழைக்க போகிறேன். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் குழைக்க வேண்டும், ஒரே தடவையில் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கிளறி விட்டு பார்த்து பார்த்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொள்ள வேண்டும். வறுத்தமாக குழைக்கும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும்.
நாங்கள் மா குழைக்கும் போது இடியப்பத்துக்கு குழைக்கிறதா இருந்தாலும் புட்டுக்கு மா குழைக்கிறதா இருந்தாலும் சரியான பதத்தில் குழைச்செடுத்தால் தான் அது சரியான சுவையாக இருக்கும். அந்த வகையில் இந்த வறுத்த மா புட்டு குழைக்கும் போது எல்லா மாவிலும் தண்ணீர் படக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். அது வரைக்கும் தண்ணீர் ஊற்றி நல்லா கிளறுங்க. சாப்பாடு எந்த சாப்பாடாக இருந்தாலும் அதில் பதம் தான் முக்கியம். பதத்தின்படி சாப்பாடு சமைக்கும் போது தான் அது சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுலேயும் தண்ணீர் பட்டுது. இனி இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. இந்த பதம் வரும் வரைக்கும் தண்ணீர் காணான்னு சொன்னால் ஊற்றி நல்லா கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ பாருங்கள், அடியில் பாருங்கள், கொஞ்சம் கூட மாவில்லை. எல்லா மாவிலும் தண்ணீர் பட்டுது. இந்த பதம் வரைக்கும் குழைச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ குழைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட போகிறேன். புட்டு மாவு ஆறித்து இனி புட்டு குத்துறதுக்கு நீங்கள் பேணியும் தேட வேண்டாம், உங்களோட கையை போட்டுங்க அதுக்கு பிசைய வேண்டாம். இந்த மாதிரி நாங்கள் உளுந்தரைக்கிற இந்த கிரைண்டர் கப் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் அரைவாசிக்கும் கொஞ்சம் குறைய போட்டு ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி சுத்த விடுங்க. தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிக்கொள்கிறேன். அவ்வளவுதான். இப்போ இறக்கி கொள்ளலாம். இப்போ பாருங்கள் எவ்வளவு குருணி குருணியாக வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே நாங்கள் எல்லா புட்டுகளையும் இதுக்குள்ளே போட்டு அரைச்செடுத்து கொள்ளலாம். கொதி தண்ணி விட்டு குழைச்சதால் இப்போ பாருங்கள், புட்டை பார்க்குறதுக்கு ஏற்கனவே அவிச்ச மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இதை இன்னொரு தடவை அவிச்செடுக்கத்தான் போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே அளவுக்கு வந்திருக்கு. அதாவது பார்க்குறதுக்கு சோறுமாய் இருக்குது, எல்லாம் ஒரே அளவில் இருக்குது. இதோட தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பூவுக்கு நான் அளவு குறிப்பிடவில்லை, நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. கூட்டியோ குறைச்சோ சேர்க்கிறதால எந்தவித பிரச்சனையும் இல்லை.
தேங்காய் பூவை புட்டு மாவுடன் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தேங்காய் பூவில் இருக்கும் எண்ணெய் புட்டு மாவில் பட்டதும் இப்போ பாருங்கள், ஒன்றில் ஒன்று ஒட்டாமல் நல்ல அழகாக இருக்குது. இதை இனி நாங்கள் அவிச்செடுத்து கொள்ள வேண்டும். அவிக்கிறது நீங்கள் குழலில் போட்டும் அவிக்கலாம். உங்கள்கிட்ட நீங்கள் புட்டு அவிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற எந்த வகையான பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு அவிச்செடுத்து கொள்ளலாம். நான் இந்த ஸ்டீமரில் தான் போட்டு அவிக்க போகிறேன். நான் நடுவில் ஒரு கிளாஸ் வச்சு தான் புட்டுமா போடுறேன். ஏன்னு சொன்னால் ஆவி வந்து இலகுவாக வெளியே வரும். புட்டு அவிஞ்சிட்டு இப்போ இறக்கி காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த முறையில் நீங்களும் அவிச்சு பாருங்கள். எல்லா கறியுடனும் சேர்த்து சாப்பிடலாம், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கொமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு அருமையான சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.